தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். போயது பொழுது புகுந்தது இரவு, தூயரே உமது பொன்னடி தொழுவோம். நேயமாயெல்லா ஏதமும் நீக்கி நேயரமை ஆண்டு காத்தருள்வீரே. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணெல்லாம் வெல்வாய், ஈனமும் உடலில் சேர்ந்திடாதருள்வாய். முதல்வரை தந்தாய் அருள் புரிவீரே, புதல்வரை கிறிஸ்துவே அருள் புரிவீரே. கதிரொளி வெல்லும் ஆவியாரே பதம் பணிந்து போற்றிடுவோமே. ஆ ஆ ஆமென். அன்பான இயேசுவே, இதோ இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நீர் கொடுத்த இந்த காலை வேளையிலிருந்து இதோ இந்த இரவு நிமிடம் வரை கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களை ஆசீர்வதித்தவரே, நீர் செய்த அற்புத அளப்பரிய செயல்களுக்காக நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம். இயேசுவே, நீரே உமது திருவுடலாலும் திரு இரத்தத்தாலும் எங்களை நிரப்பி உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் சொல்லியிருந்தீர். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நிமிடமும் எங்களை பாதுகாத்து கொண்டே வந்தீர் இறைவா, வருகின்றீர் இறைவா. உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா. இதோ இந்த அருமையான இரவு சூழ்கின்ற வேளையிலே உமது அன்பிற்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம், உமது ஆசீருக்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம், உமது பிரசன்னத்திற்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம், உமது அளப்பரிய செயல்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம், உமது பிரதிபலிப்பின் விஷயமாக நடந்த ஒவ்வொரு அதிசய அற்புத செயல்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். ஏசப்பா, நீரே பரிசுத்தர், நீரே உன்னதர், நீரே மகிமைக்கு பொருந்துபவர். உம்மை ராஜா என்றும் அரசர் என்றும் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் என்றும், எங்கள் தலைவர் என்றும், எங்களுடைய மேய்ப்பர் என்றும், நல்லாயர் என்றும் எப்படி வேண்டுமானாலும் அழைப்பதற்குரிய உரிமையை தந்து ஆசீர்வதித்தீர். உமக்கு கோடான கோடி நன்றிகள் இறைவா. செய்பித்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி இறைவா. நீரே எம் தந்தையாக தாயாக இருந்து எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்துபவரே, ஆசீர்வதிப்பவரே. இன்றைய நாள் முழுவதும் எங்களை திட்டத்தோடு வழிநடத்தியவரே, நன்றி ஐயா. இந்த இரவிலே உம்மை அனுபவிக்கவும் உம்மோடு உறங்கிடவும் இந்த உடல் போதுமான ஓய்வினை பெற்று மீண்டும் புத்துணர்வோடு எழுந்து எங்களுடைய புதிய பணிகளை திறம்பட செய்ய எங்களுக்கு ஆசீரை தந்தருளும் தலைவா. இயேசுவே, உம்மையன்றி எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது, நீரே சொல்லியிருக்கின்றீர். ஆகவே உமது வாக்குத்தத்தத்திற்கு பிறழாத பிள்ளைகளாக எங்களை பாதுகாத்தவரே, உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை அரவணைத்து நாங்கள் படுக்க இருக்கின்ற அந்த படுக்கையிலே நான்கு மூலைகளிலும் உமது சிலுவை அடையாளத்தை இட்டு உமது மீட்பின் சின்னமாகிய இரத்த கோட்டைக்குள் எங்களை அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்திடவும் உமது அரவணைப்பும் ஆசீரும் எப்போதும் எங்களோடு கூட இருந்து எங்களை எல்லா நிலையிலும் வழி நடத்தும் ஆசீர்வதிக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களுக்கு இந்த இரவினை நீர் தந்தருள உம்மிடம் வேண்டுகின்றோம். நீர்தாமே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். உமது அருளாலும் கிருபையாலும் நிரப்பியருளும். இந்த ஜெபத்தினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபர்களுடைய குடும்பத்தை, உள்ளத்தை, அவர்களுடைய உலகை, அவர்களோடு பணி செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு ஆசீர்வதியும். நீரே நல்லாயனாக இருந்து அவர்களை எல்லா நிலையிலும் காத்தருளவும். இந்த ஜெபத்தின் வழியாக பெற்ற விசுவாசத்திலே இன்னும் நிலைத்து நின்று வாழ்வதற்குரிய ஆசீரை தந்தருளும். அன்பான இயேசுவே, நீரே உமது அருளாலும் கிருபையாலும் நாங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்தி வழிநடத்த வேண்டுமாய் எங்களையே நாங்கள் சரணாகதியாக்குகின்றோம். நன்றி சொல்லி பாடுவோம், நல்லவரை வாழ்த்துவோம், வல்லவராகுவோம், வளமை காணவும். காலங்கள் நம் கையில், காயங்கள் கரைகையில். நன்றி சொல்லி பாடுவோம், நல்லவரை வாழ்த்துவோம், வல்லவராகுவோம், வளமை காணுவோம்.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது. பிரிவு 16 5:11 அவர் கூறுவது: இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுக்கு எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலே நான் சொன்னவற்றையும் குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். நான் உங்களிடம் சொல்வது உண்மையே. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துகள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றி அவர்கள் கருத்து தவறானது. ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றி அவர்கள் கருத்து தவறானது. ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன், நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றி அவர்கள் கருத்து தவறானது. ஏனெனில் இவ்வுலகில் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த இரவு நமக்கு இயற்கை சீற்றங்கள் பாதிப்புகள் ஏற்படுத்தாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கியும், நோய் நொடிகள் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரை நோக்கியும், எவ்வித தீய சக்திகளும் தீய ஜந்துக்களும் நம்மை அணுகாது பாதுகாக்க வனத்தந்தோணியாரையும், நமக்கு நல்மரணம் அடைவதற்குரிய ஆசிரை தூய சூசையப்பர் தன் மகனிடம் பெற்றுத்தரும் ஆசிருக்காகவும் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியின் அரவணைப்பில் நாம் உறங்குவோம், எழுந்திருப்போம் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும்.
உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். நெத்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தின் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம், பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எத்தனையோ விண்ணப்பதாரர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக, அவர்களுடைய படிப்புக்காக, அவர்களுடைய உடல் நலத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, ஆன்மா தானாக ஜெபிக்க வேண்டும் என்கிற ஆன்ம தாகத்திற்காக விசுவாசம் உறுதி பெற நம்மிடம் ஜெபிக்க கேட்டிருக்கிறார்கள். அனைவருக்காகவும் நாம் வேண்டுவோம். யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாம் வேண்டுவோம். நமது இந்த சேனலிலே இருக்கின்ற ஒவ்வொரு விசுவாசிகளும் பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று இயேசப்பாவுக்கு உரிய பிள்ளைகளாக வாழும் ஆற்றலையும் அருளையும் எடுக்கின்ற எல்லா காரியங்களிலும் முயற்சியையும் தந்து வெற்றியையும் தந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.